அனைவருக்கும் இந்த தமிழ் தூதிகையின் வணக்கங்கள் சிவாஜி ராவ் என்ற ரஜினிகாந்த் ஐயா அவர்களுக்கு வணக்கம் நீண்ட நெடிய நாட்களுக்கு பின் கட்சி தொடங்க இருப்பதாக அறிவிப்பு உங்களிடம் சில கேள்விகள் அதற்கு உங்களுடைய விளக்கங்கள் என்ன எனக்கு தெரிந்து கடந்த ஆறேழு ஆண்டுகளாக வந்த தானே புயல் ஒக்கி புயல் வர்தா புயல் கஜா புயல் நிவர் புயல் புரவி புயல் வரை தமிழகத்தை உருக்குலைத்தது அப்பொழுது நீங்கள் மக்களிடையே ஆற்றிய பணி என்ன தினந்தோறும் விலை பெட்ரோல் டீசல் விலைகள் பற்றி உங்களது நிலைப்பாடு என்ன ரயில்வே விமானம் மின்சாரம் தனியார் மயப்படுத்துதல் நட்டம் நட்டமான வங்கிகளை தனியார் மயப்படுத்துதல் பற்றி உங்களது கருத்து என்ன பட்டியல் பட்டியலினத்தை சேர்ந்த ஹத்ரஸ் மணிஷா முதல் திண்டுக்கல் கலைவாணி வரை கற்பழித்துக் கொள்ளப்பட்டார்களே அதில் உங்களுடைய எதிர்ப்பு என்ன முத்தலாக் சட்டங்களில் நீங்கள் கொடுத்த குரல் என்ன கர்நாடகா ஆன பிரச்சனையில மேகதாது அணை கட்டுவது வரைக்கும் உங்களது நிலைப்பாடு என்ன ஐம்பது சதவீதம் அறுபத்தி சதவீத இடஒதுக்கீடு பற்றியும் அருந்ததி அணி இடஒதுக்கீடு பற்றி உங்களது கருத்து என்ன நீட் தேர்வுக்கு நீங்கள் கொடுத்த குரல் என்ன என் அக்கா அனிதா முதல் என் தம்பி விக்னேஸ்வர மருத்துவ கணவர் தகுடுபுடியாக்கி சாகடிச்சாங்களே அதுல உங்களது விளக்கம் என்ன என் தமிழ் மீனவர்களை நிர்வாணப்படுத்தி வலைகளை பிச்சு சுட்டு கொண்டாங்களே அதுல உங்களது கருத்து என்ன மும்மொழிக் கொள்கை பற்றி உங்களது தெளிவு என்ன பொதிகை டிவில சமஸ்கிருதம் செய்தி வாசிப்பது பற்றி உங்களது புரிதல் என்ன முப்பது வருடங்களாக சிறையில் இருந்தும் விடுதலைக்கு அரசு தீர்மானம் போட்டும் ஒரு வருஷமாகி இன்னும் ஆளுநர் கையெழுத்திடலையே அதுல உங்களது கருத்து என்ன சேலம் எட்டு வழி சாலை பற்றி உங்களது நிலை என்ன உங்களது முதலீடு முழுவதும் கர்நாடகாவில் உள்ளது ஆனால் நீங்கள் அடிக்கடி சொல்லும் என்னை வாழ வைத்த தமிழ் மக்களுக்கு நீங்கள் செய்தது என்ன கடைசியாக விவசாய போராட்டத்துக்கு நீங்க வாயவே தொடர்களை இன்னும் நிறைய இருக்கு என் வயதிற்கு எனக்கு தெரிந்த விஷயங்களை கேட்கவே இன்னும் நிறைய இருக்கு தாத்தா ரஜினிகாந்த் அவர்களே இப்படி எந்த பிரச்சனைக்கும் நீங்க குரல் கொடுக்க மாட்டீங்க